இப்போ முள்ளு முருங்கை தோசை, முள்ளு முருங்கை இலையில பூரிங்க. இந்த தோசையும் நல்லா சாஃப்டாகவே வந்துச்சு, மெல்லிசாவும் வந்தது. இந்த பூரியும் நல்லா கோதுமை பூரி மாதிரி உப்பி உப்பிட்டு நல்லா வந்தது. இது இந்த சட்னியில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே சப் சூப்பராக இருந்தது. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரைப்படி பச்சரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கட்டை கீரை, ஒரு ஆறு ஏழு வரமிளகா. இந்த கீரையை வந்து இதுமாரி நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா கிரைண்டரில் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி பாதி எடுத்துகிட்டு மீதியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதுமாரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தோசை ஊற்றுறதுக்காக. தோசை வந்து இன்னும் மெலிசாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம், கலந்துக்கலாம் அதில். தோசையும் நல்லா மெலிசாகவே வந்துச்சு ஊற்றுறதுக்கு. அந்த கெட்டியாக இருக்கிற மாவில் ஒரு ரெண்டு கை பச்சரிசி மாவை போட்டு பிணையணும். அதை நான் எடுக்காமல் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி. பிணைஞ்சி த வாழை இலையில வச்சு தட்டுற அளவுக்கு பிணைஞ்சிக்கணும் கெ கெட்டியாக. தட்டி தட்டி இதுமாரி கொஞ்சம் மெலிசாகவே தட்டி போட்டோம்னா நல்லா பூரி மாதிரி உப்பி உப்பிக்கிட்டே வருதுங்க. அதில் ஒன்றும் இந்த இலையோட வாசனை எல்லாம் எதுவுமே வித்தியாசமாக தெரியல, நல்லாவே இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சளி, தலையில் நீர் கோக்கிறது, தலை பாரமாக இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த கால்சியம் நிறையா இருக்குது இதில். வாரத்தில் பத்து நாளைக்கு ஒருக்கா அதை சேர்த்துக்கிட்டா நல்லது. கிராமத்தில் இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அது சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த மாரி இலையெல்லாம் வித்தியாசமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பூரியை கொடுத்து பாருங்களேன், நல்லாவே சாப்பிடுவாங்க. எதுவுமே டிஃப்ரெண்ட்டே தெரில, நல்லா இருந்துச்சு. இந்த சட்னியில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.